2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாத ராசி பலன்கள். கடகராசி. கடகராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாத கிரக பார்வை சேர்க்கைகளை பார்க்கும் பொழுது சூரியன் புதன் பலமாக அமர்ந்திருக்கிறார்கள். புதிய உத்வேகத்துடன் செயல்படுவீர்கள். பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கும். பஞ்சாயத்து பேச்சுவார்த்தை மூலம் உடன்பாடு ஏற்படும். மாமனார் மாமியார் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு சாதகமான நிலை இருக்கும். எதிர்பார்க்கும் விஷயங்கள் அனுகூலமாக முடியும். மாற்றல் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி உண்டு. கைமாத்து கொடுத்த பணம் மாத மத்தியில் கைக்கு வரும். தனஸ்தானத்தில் சுக்கிரன் கேது இருப்பதால் பிரசித்தி பெற்ற பரிகார கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்வீர்கள். பெண்கள் சொந்த பந்தங்களின் குடும்ப விஷயங்களில் கருத்து சொல்லாமல் இருப்பது உத்தமம். வீடு, நிலம், சொத்து சம்பந்தமான விஷயங்களில் உங்கள் திட்டங்கள் நிறைவேறும். நின்று போன வட்டி, வாடகை, குத்தகை பாக்கிகள் வசூலாகும். காலியாக இருக்கும் பிளாட், கடைக்கு புதிய வாடகைதாரர்கள் வருவார்கள். செவ்வாய் சஞ்சாரம் காரணமாக மன நிறைவு, மகிழ்ச்சி உண்டு. வாடகைக்கு வீடு பார்த்தவர்களுக்கு நல்ல பகுதியில் வசதியான வீடு அமையும். வீடு கட்ட, வண்டி வாங்க, வியாபாரத்திற்கு எதிர்பார்த்த வங்கி கடன் கைக்கு வரும். புதிய லேப்டாப், செல்போன் வாங்குவீர்கள். கல்வி வகையில் செலவுகள் உண்டாகும். பெண்கள் சமையலறையில் அதிக கவனத்துடன் இருப்பது நன்மை தரும். தேவையான மின்சாதனங்கள் வாங்குவதற்கான அமைப்பும் உள்ளது. பழைய வண்டியை மாற்றி புது வண்டி வாங்கும் பாக்கியம் உள்ளது. பெண்களுக்கு தாய் வீட்டிலிருந்து உதவிகள் கிடைக்கும். மகள் திருமண விஷயமாக உறவினரிடமிருந்து இனிக்கும் செய்தி வரும். எட்டில் ராகு இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. மறதி அதிகம் இருக்கும். நண்பர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது நல்லது. குரு பார்வை காரணமாக உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். பேரன் பேத்திகள் மூலம் மகிழ்ச்சி, செலவுகள் வரும். தொழில் சாதகமாக இருக்கும். பணப்புழக்கம் உண்டு. எதிர்பாராத வகையில் பெரிய கான்ட்ராக்ட் உங்கள் கைக்கு வரும். சனி சஞ்சாரம் காரணமாக கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிந்து இருந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். வெளிநாட்டில் சென்று வேலை பார்ப்பதற்கோ படிப்பதற்கோ நண்பரின் மூலம் நல்வாய்ப்புகள் தேடி வரும்.
பரிகாரம்: பௌர்ணமி அன்று மாலை அம்மன் அம்பாள் கோவிலுக்கு சென்று தரிசிக்கலாம். தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.